இருவரும் வாட்களை மின்னலாய்ச் சுழற்றிய வேகத்தில் சேர வீரர்களின் கண்களுக்கு ஏராளமான வாட்கள் மின்னி மறைந்தன. சேர வாட்படை வீரர்கள் இருவரையும் சுற்றி வளைக்க முயல இருவரும் வேகமாகத் தாக்கினர். நிலவன் தாக்கும்போது இளங்கீரன் நடுவில் நுழைந்து சேரர்களை வெட்டி வீசினான். இளங்கீரன் நடுவில் புகுந்த கணத்தில் நிலவனின் வாட்கள் இளங்கீரனின் உடலில் படாமல் உள்நோக்கிச் சுழன்றது. இளங்கீரன் தாக்கியபோது நிலவன் உட்புகுந்து சேரர்களைச் சிதைத்துச் சென்றான். ஓசை எனும் மொழியில்லாமல் பார்வை எனும் ஒத்திசைவில் இடமும் வலமுமாய் இருவரும் நெருப்புப் பின்னல்களாய்ச் சுழன்றனர். பறம்பறிகையில் இருவரும் ஒன்றாக பல நண்பர்களுடன் போரிட்ட ஞாபகம் வர இருவரின் முகத்திலும் புன்னகை மலர்ந்தது. சேர வீரர்களை நெருங்கவே விடாமல் இருவரும் வெட்டிச் சாய்க்க வாளையே உருவாமல் வதம் செய்திருந்த பாரி கூத்துக்களத்தில் இரு பாணர்கள் உச்ச சுதியில் ஒன்றிணைந்து பாடும்போது குரல்கள் பின்னிப் பிணைந்து வெளிப்படுத்தும் இசை வெள்ளத்தில் நீந்திக் களிப்பது போல் கண்களில் பூரிப்புடன் பார்த்துக் கொண்டிருந்தான். பாரியை நோக்கி நான்கு யவனர்கள் முன்னேற நிலவன் குறுக்கிட்டான். பாரியை நோக்கிச் சென்ற யவனர்கள் பிரிந்து இருவர் நிலவனிடமும் இருவர் பாரியிடமும் செல்ல இளங்கீரன் நிலவனுடன் இணைந்து கொண்டான். யவனர்களைப் பற்றி முடியன் கூறியது நினைவுக்கு வர நிலவன் நாக்கைச் சுழற்றி ஓசை எழுப்பினான். எச்சரிக்கை தேவை என்ற குறிப்பை இளங்கீரன் புரிந்து கொண்டு பதிலோசை எழுப்பினான். யவனர்களை நிலவனும் இளங்கீரனும் எதிர்கொள்வதைக் கண்டதும் தன்னை நோக்கி வருபவர்களை உடனடியாக முடிக்க நினைத்தான் பாரி. இடைக்கச்சையிலிருந்து வாளை உருவினான். முதலில் வந்த யவனன் வாளை வீச தனது வாளின் நுனி யவனனின் தலையை நோக்கி இருக்குமாறு பிடித்து தடுத்த கணத்தில் தனது கத்தியை விலக்காமல் யவனனின் கத்தியை உரசியபடியே வாளின் நுனியை கணப்பொழுதில் முன்னோக்கிப் பாய்ச்ச கத்தி யவனனின் கழுத்தை ஊடுருவியது. விரிந்த விழிகளுடன் யவனன் மெதுவாக சரிய பாரி அவனை வீழ்த்திய வேகத்தைக் கண்டு மற்றொரு யவனன் அதிர்ந்து போனான். பாரியின் கண்கள் போரிட்டுக் கொண்டிருந்த நிலவனை கவனித்தது. நண்பன் வீழ்ந்ததைக் கண்டு யவனன் வெறியுடன் முன்னேறித் தாக்க தனது உடலை யவனனின் உடல் பக்கம் நகர்த்திய பாரி யவனனின் வாளைத் தாக்கிக் கொண்டு யவனனின் கழுத்தை நோக்கி வாளை வீச யவனன் வேகமாக விலகினான். கைப்பிடியுடன் ஒட்டியிருந்த யவன வாளின் அடிப்பக்கம் கூரகம் இல்லாமல் வேலைப்பாடுகளுடன் இருப்பதை பாரி கவனித்தான். இடதும் வலதுமாக வாளை வீசிய யவனன் முன்னேறி வாளை பாரியின் நெஞ்சை நோக்கி சொருக விலகிய பாரி அடுத்த கணத்தில் தன் இடக்கையினால் யவனனின் வாளின் அடிப்பகுதியைப் பற்றினான். யவனன் அதிர தனது வாளை யவனனின் நெஞ்சில் சொருகினான். காற்றின் வேகத்தை கணித்து விடலாம். கணிக்க முடியாதது பாரியின் வாள்வீச்சு.